மலேசியா மக்கள் யாராவது என்னை பார்க்கணுன்னா, நேரடியாக பார்க்கணுன்னா, நீங்கள் மலேசியாவுக்கு இந்த பொருட்களை எல்லாம் ஏன் இத்தனை வருஷமாக நம்ம கொடுக்காம இருந்தோம்னா,
ஜாமாவை கேட்டு கேட்டு இறக்கி பில் போட்டு அவங்களுக்கு கொடுத்துட்டு வருவேன். அப்புறம் நைட்டு வந்து திருப்பியும் ஜாமான் எல்லாத்தையும் லோரியில் ஏற்றி திருப்பி அடுக்கி வச்சு வேன் சேல்ஸ் மாதிரி செய்வோம். ஆனால் இந்த மாதிரி பொருட்கள், தரமான பொருட்கள் வந்து ரொம்ப மலேசியாவில் கிடைக்கிறது ரொம்ப கம்மி. ஸோ அது குறிப்பிட்ட கடையில் மட்டும்தான் கிடைக்கிது.
நீங்கள் என்னை வந்து இந்த தைப்பூசத்துக்கு அழைக்கிறதுக்கு காரணம் என்னங்க? எனவே இந்த இரண்டு விஷயங்களை உங்களுக்கு சொல்வதற்காகத்தான் இந்த பதிவு. வாழ்க வையகம். நண்பர்களே, மலேசியா மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. healer baskar நான் 2025 தைப்பூசம் அதுக்காக மலேசியா வரதா திட்டமிட்டிருக்கிறேன். ஒரு 3 நாள், பிப்ரவரி 9, 10, 11 மலேசியாவில் நடக்கிற தைப்பூசத்தில் பத்துக்கேவில் நான் இருப்பேன். மலேசியா மக்கள் யாராவது என்னை பார்க்கணுன்னா, நேரடியாக பார்க்கணுன்னா, நீங்கள் பிப்ரவரி 9, 10, 11 நேரடியாக வந்து தைப்பூசத்தப்போ பத்துக்கேவில் என்னை வந்து நீங்கள் பார்க்கலாம். இந்த நிகழ்ச்சிக்கு அழைப்பதற்காக மலேசியாவிலிருந்து எனது நண்பர் சந்திரன் அவர்கள் வந்திருக்காரு. இந்த இப்போ கோயம்புத்தூர் வந்திருக்கிறாரு, நம்ம ஆஃபீஸ்க்கு வந்திருக்கிறாரு. அதனால் அவர் கூட ஒரு சின்ன ஒரு உரையாடல். மேலும் அது மட்டும் இல்லாமல் அம்மி தற்சார்பு சந்தை பொருட்களை இனிமேல் மலேசியாவில் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறேன். இந்த ரெண்டு விஷயத்துக்காகவும் திரு சந்திரன் அவர்கள் நேரில் வந்திருக்காங்க. அவரை நம்ம முதல்ல வரவேற்போம். வணக்கம் நண்பர் சந்திரன் அவர்களே.
வணக்கம் திரு healer baskar ஐயா அவர்களே.
இவர் பேர் சந்திரனுங்க. இவர் வந்து ஜிஞ்சோராம் Selangor இல் இருக்கிறாரு. இவர் சந்திரன் மாஜு என்டர்பிரைசஸ் அப்படிங்கிற ஒரு கம்பெனி நடத்திட்டு வராரு. இவர் என்னை தைப்பூசத்துக்கு அழைக்கிறக்காக இப்போது கோயம்புத்தூர் வந்திருக்கிறாரு. இன்வைட் பண்ணுறக்காக நேர்லேயே வந்திருக்கிறாரு. ரெண்டு காரணத்துக்காக வந்திருக்கிறாரு. ஒன்று, என்னை இந்த தைப்பூசத்துக்கு அழைப்பதற்காக. இரண்டாவது வந்து இந்த அம்மி தற்சார்பு சந்தை பொருட்கள் வந்து மலேசியாவுக்கு இவர் கொண்டு வரணும் அப்படிங்கிறக்காகவும் வந்திருக்கிறாரு. இவரது இரண்டு வேண்டுகோள்களையும் நான் இப்பொழுது சரி என்று சொல்லி, இனிமேல் நம்ம வந்து அம்மி தற்சார்பு சந்தை பொருட்களை மலேசியாவில் கொடுப்பதற்காக ஐயா அவரோட ஒரு நம்ம ஒரு உறவு வச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறோம். நீங்கள் என்னை வந்து இந்த தைப்பூசத்துக்கு அழைக்கிறதுக்கு காரணம் என்னங்க?
என் பேர் சந்திரன். நான் மலேசியாவில் இருக்கேன். ஸோ நான் வந்து மலேசியாவில் வந்து ஒரு தொழில் ஒரு வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ இப்போ கோவிட் டைம் அப்போ வந்து எல்லோரும் நிறைய பேர் உடம்பு முடியாமல் எல்லோரும் பயத்தில் இருந்தோம். ஸோ அப்போ ஐயாவோட வீடியோ வந்து நிறைய ஆன்லைன் கிளாஸ்லாம் நடந்துச்சு. இப்போ ஐயாவோட கிளாஸில் நான் அட்டன் பண்ணியிருந்தேன். இப்போ அட்டன் பண்ணியிருக்கிறப்ப ஐயா நிறைய வழிமுறைகள், அதை தடுக்கிற முறைகள்லாம் நிறைய கற்றுக் கொடுத்துருந்தாரு. ஸோ அப்போ அதுலேருந்து ஐயாவோட ஸ்பீச் கேட்டு நான் நிறைய வீடியோ பார்ப்பேன். அவருடைய நிறைய டெக்னிக்ஸ் எப்படி எப்படி செய்யணும், ஒரு உணவு உண்ணும் முறை, ஒரு வாழ்க்கையோட அன்றாட முறைகளை எப்படி ஒழுங்குபடுத்தி கொண்டு வரணுன்றதை ஐயா அக்கு அக்கா பிரித்து சொல்லியிருந்திருப்பார் நமக்கு. ஸோ அதை நம்ம கேட்டு பார்க்க நான் கேட்டு அதை நான் நடைமுறைக்கு கொண்டு வரப்போ எனக்கு நிறைய மாற்றங்கள் இருந்துச்சு. சரி, அப்புறம் ஐயா வந்து இடையில வந்து ஐயாவோட ஆர்கானிக் பொருட்கள், அதாவது தற்சார்பு சந்தையில் உள்ள ஆர்கானிக் பொருட்கள்லாம் வந்து ஐயா ஆன்லைன் மூலியமாகவும் விற்றுக்கிட்டு இருந்தாங்க, வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அப்போ நான் என்ன நினச்சேன்னா, சரி நான் என் நண்பர்கள் அங்கேருந்து இங்கே வந்தாலும் சரி, இல்லை நானே இந்தியா வந்தாலும் சரி, அங்கேருந்து வந்து வாங்கிட்டு வந்து என் சொந்த உபயோகத்துக்கு பயன்படுத்துவேன். அப்படி இருக்கிறப்ப இடையில ஒரு அற்புதமான வாய்ப்பு கிடச்சிச்சு ஐயாவை பார்க்குறதுக்கு. ஸோ அதான் ஐயா கிட்ட வந்து கேட்டேன். பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கப்ப ஐயா கிட்ட கேட்குறப்ப, ஏன் ஐயா இந்த ப்ராடக்ட் எல்லாத்தையும் நீங்கள் மலேசியாவுக்கு கொண்டு வரலாம் அப்படின்னு ஒரு கோரிக்கையை வச்சுருக்கேன்.
நன்றி சந்திரன் அவர்களே. பொதுவாக பார்த்தீங்கன்னா, மலேசியாவுக்கு வந்து நான் பல வருடமாக வந்துட்டுருக்கிறேங்க. மலேசியா மட்டும் இல்லை, இந்தியாவில் கிடைக்கிற அந்த குவாலிட்டி, அந்த ஒரு பொருளுடைய தரம் வந்து பல நாடுகளில் இல்லை. நான் மலேசியா மட்டும் சொல்லலை. அங்கே பார்த்தீங்கன்னா, ஒரு அங்கே மலேசியாவில் இருக்கிற ஒருத்தவங்க வந்து ஒரு சமையல் பண்ணுறாங்கன்னு வச்சுங்களேன். அதே சமையலை இந்தியாவில் வந்து இங்கே இருக்கிற பொருளில் பண்ணால் அந்த டேஸ்ட் மாறி இருந்தது.
கண்டிப்பாக டேஸ்ட் மாறிடுது.
அங்கே எல்லாருக்கும் நல்லா சமையல் தெரியுதுங்க. அந்த பொருளுடைய தரம் சரியாக இல்லாதனால அந்த குவாலிட்டி கொடுக்க முடியல. அதே முறையில் இந்தியாவில் வந்து பண்ணும்போது நல்லா கொடுக்க முடியுது. இங்கே தரமாக இருக்குது. இங்கே ஏதோ நம்ம இறைவனோட அருளில் இங்கே இருக்க இன்னும் வந்து நாங்கள் மாசுபடாமல் நல்ல பொருட்களை ஈஸியாக இங்கே கிடைக்கிற மாதிரி இருக்குது.
ஆமாம் ஐயா.
இப்போ மலேசியாவில் பொதுவாக பொருட்கள் வந்து ரொம்ப குவாலிட்டி கம்மியாக இருக்குது, கிடைக்கிது ரொம்ப. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தெருவுலையும் ஆர்கானிக் ஷாப் இருக்கும், அது நல்லா குவாலிட்டியாக இருக்கும். பல நாடுகளில் அந்த மாதிரி கிடையாது, ரொம்ப வாய்ப்பு ரொம்ப குறைவாக இருக்குது. அதனால் அவங்களுக்கும் அந்த பொருட்கள் போய் சேரணும் அப்படிங்கிறது ரொம்ப வருஷம் ஆசை. அதுக்கு ஏன் இத்தனை வருஷமாக பண்ணாமல் இருந்தோம்னா, ஒரு சரியான நபர் கிடைக்கலைங்க. உண்மையிலே சொல்லப்போனால் ஒரு நியாயமாக ஆர்கானிக் பொருள் மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்கிற, அந்த பொருளை விரும்புகிற, அதே சமயத்தில் இதை வந்து ஒரு பியூர் கமர்ஷியலாக கொண்டு போகாத ஒரு நியாயமான ஒரு சரியான ஒரு நபருக்காக ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ அந்த நபர் நீங்கள் தான் அப்படிங்கிறத நாங்கள் உங்களை பேசி பழகும் பொழுது அந்த நம்பிக்கை உங்கள் மேலே வந்தனால, அதனால் சரி உங்களுக்கு அதை நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கிறேங்க.
இந்த நம்பிக்கையை மேலே வச்சதுக்கு ரொம்ப நன்றியா. நான் ரொம்ப நாளாக எதிர்பார்ப்பேன், சரி ஆர்கானிக் பொருள் சாப்பிட்றது ஆசை, நம்ம மட்டும் சாப்பிடணும். ஸோ எல்லாத்துக்கும் அது ஒரு வியாபாரமாகவும் சரி, ஒரு ஒரு உடலுக்கு ஏற்ற நல்ல பொருளாகவும் சரி கொண்டு போகணுன்றது என்னுடைய ஆசை. ஸோ அதனால் அதை நாங்கள் கொண்டு வரப்ப ஐயா எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. மலேசியா ஃபுல்லாக இது நம்ம நல்லபடியில் கொண்டு வந்து சேர்க்கணுன்றது நம்மளுடைய விருப்பம், ஆதரவு.
அம்மி தற்சார்பு சந்தையை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் இருக்கிற நிறைய பேர் வாங்கிட்டு இருக்கிறாங்க. இந்தியாவுக்கு அப்புறமா மலேசியாவிலிருந்து தான் அதிக ஃபோன் வருது பொருட்கள் வாங்குறதுக்காக. ஆனால் இந்தியாவிலேருந்து மலேசியாவுக்கு அனுப்புறதுல என்ன கஷ்டம்னா, கொரியர் சார்ஜ் ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்தியாவுக்குள்ளன்னா இருக்கிற ஒரு கொரியர் சார்ஜை விட மலேசியாவில் ரொம்ப அதிகமாக இருக்குது.
அதிகம்.
அதனால் அனுப்ப முடியல. இருந்தாலும் ஆச்சரியம் என்னென்னா, மலேசியாவில் இருக்கிற நிறைய நல்ல உள்ளங்கள் கொரியர் சார்ஜ் பரவாயில்ல அப்படின்னு ஒரு 1000 ரூபாய் பொருளை 5000 ரூபாய் கொரியர் சார்ஜ் மட்டுமே கொடுத்து இப்போ நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாம் கேட்குற ஒரே கோரிக்கை, இங்கே கிடைச்சா எங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. அப்புறம் வந்து அவங்க நண்பர்கள், தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்க வரும் பொழுது கொடுத்து அனுப்ப சொல்கிறாங்க. அது ரொம்ப லாங் ப்ராசஸாக இருக்குங்க. அப்போ இந்தியாவில் ஒரு இடத்துக்கு கொரியர் அனுப்பிச்சு அவங்க வர டைம் பார்த்து அவங்க லக்கேஜ் எல்லாம் பார்த்து கொண்டு போய் சேர்த்தும் பொழுது அதில் சில பொருளை வந்து அந்த செக்கிங்கில் வந்து அனுப்ப மாட்டேன்னு சொல்லி அது மாதிரி நிறைய இஷ்யூஸ் இருக்கிறனால இதையும் தாண்டி பல நல் உள்ளங்கள் அப்படி வாங்கிட்டு இருக்காங்க.
அனுப்ப முடியாமல் எடுத்து இருக்கு.
எங்களுக்கு இது எப்படி அங்கே கொண்டு போகிறது அப்படின்னு தெரியாமல் இருந்தது. உங்களுக்கு அந்த அனுபவம் ஏற்கனவே நீங்கள் அந்த பிஸ்னஸ்லாம் பண்ணிட்டு இருக்கிறனால அந்த அனுபவம் இருக்கிறனாலையும் காரணம் ஒன்று, உங்களுக்கு கொடுக்குற காரணம் என்னென்னா, ஒன்று உங்களுக்கு ஏற்கனவே இந்த மளிகை ஜாமான பொருட்கள்ல அனுபவம் இருக்குது. ரெண்டாவது நீங்கள் ரொம்ப நல்லவராக இருக்கீங்க. ஐ மீன்
<laughs>
நாங்கள் எதிர்பார்க்கறது வியாபாரம் தப்பு இல்லைங்க. எப்பவுமே வியாபாரம் பண்ணுறது தப்பே இல்லை, கெட்ட வியாபாரம் பண்ணுறது தப்பு.
உண்மையா
வியாபாரங்கிறது ஒரு பொருளை வாங்கி விற்கிறது, வியாபாரத்தில் எந்த தப்பும் கிடையாதுங்க. அது தப்பான பொருளை பண்ணக்கூடாது. நாங்கள் எதிர்பார்க்குறது ஒரு நியாயமான வியாபாரி. ஸோ அந்த வகையில் நீங்களும் ஏற்கனவே வாங்கிட்டு இருக்கீங்க, இந்த கொரியர் சார்ஜெல்லாம் கொடுத்து வாங்கிட்டு இருக்கீங்க. அதனால் உங்களுக்கு அந்த அனுபவம் தெரியும். அதோட அனுபவம், அந்த அனுபவங்கிறத விட அருமை தெரியும். அப்படிங்கிறனால இப்போ உங்களுக்கு சரி பண்ணலாம் அப்படின்னு.
பழக்கம் தெரியும்.
அதனால் ஐயா அவர்கள் கேட்ட 2 கோரிக்கைகள், ஒன்று நான் தைப்பூசத்துக்கு வரணும் அப்படின்னு அவர் ஏற்கனவே அங்கே ஸ்டால் போடுறாரு, அங்கே வந்து நான் வரணும்னு ஆசைப்பட்டார். எனவே நான் அது வரதா ஒப்புக்கிட்டேங்க. அதனால் பிப்ரவரி 9, 10, 11 ஆகிய 3 நாட்களில் மலேசியாவில் 2025 தைப்பூசத்தப்போ பத்து கேவில் சந்திரன் மாஜு என்டர்பிரைசஸ்ன்னு இவர் அங்கே ஸ்டால் போடுறாரு. அந்த ஸ்டாலில் நான் இருப்பேன். நீங்கள் அங்கே வரணுன்னா நீங்கள் ஐயா அவர்களை தொடர்பு கொண்டு அவரோட தொலைபேசி எண் கொடுக்கும் பொழுது நீங்கள் தொடர்பு கொண்டு எங்கே வரணும்னு சொல்லி நீங்கள் பார்த்துட்டு என்னை நேரில் வந்து பார்க்குறவங்க இந்த 3 நாளில் இதோட டைமில் நீங்கள் என்னை வந்து நேரில் பார்க்கலாம். இந்த கோரிக்கையை நீங்கள் கேட்டிருந்தீங்க, அதுக்கு சம்மதங்க. ரெண்டாவது, அம்மி தற்சார்பு சந்தை இந்தியாவில் இருக்கிற மாதிரியே மலேசியாவிலும் எல்லா பொருட்களும் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிருந்தீங்க. அதற்கும் சம்மதம். நீங்கள் இனிமேல் வந்து நீங்கள் அதை நீங்கள் கொண்டு போய் நீங்கள் மக்கள்கிட்ட கொடுக்கலாம். ஐயா அவர்கள் பேர் வந்து சந்திரன். இவருடைய கம்பெனி பேர் சந்திரன் மாஜு என்டர்பிரைசஸ். இனிமேல் அம்மி தற்சார்பு சந்தையும் சந்திரன் மாஜு என்டர்பிரைஸும் இணைந்து உங்களுக்கு மலேசியாவில் எல்லா பொருளும் கிடைப்பதற்கு மலேசியா முழுவதும் இவங்க வந்து அந்த பொறுப்பேற்றுக்கிறாங்க. மலேசியாவில் இனிமேல் முழுவதும் இவங்களுக்கு அம்மி தற்சார்பு சந்தை சம்பந்தப்பட்ட எந்த ஒரு பொருளும் வந்து எல்லா பொருளும் இங்கே கிடைக்கிற எல்லா பொருளும் உங்களுக்கு மலேசியாவிலையும் கிடைக்கும். இனிமேல் நீங்கள் சந்திரன் மாஜு என்டர்பிரைசஸை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். சந்திரன் அவர்கள் இந்த அருமையான ஒரு பொருளை கொண்டு போய் மலேசியாவுக்கு சேர்க்க இருக்கும் சந்திரன் அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றிகள். சந்திரன் மாஜு என்டர்பிரைசஸ் சார்ந்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் திரு குமார் அவர்களுக்கு நன்றி, மற்றும் பகீரதன் அவர்களுக்கு நன்றி, மற்றும் நித்யா அவர்களுக்கு நன்றி, மற்றும் ஜோயன் அவர்களுக்கு நன்றி. அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. சிறப்பாக இந்த விஷயம் கொண்டு போய் சேரணும் அப்படிங்கிறது நமது நோக்கம். அதுக்கு நீங்கள் கடைசி வரைக்கும் இதே மாதிரி அந்த குவாலிட்டி சரியான முறையை வந்து நம்ம எப்பவுமே நம்ம அந்த தரத்தில் வந்து எப்பவுமே தெளிவாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேங்க.
தர. ஆமாய்யா.
அதனால் நம்ம விரைவில் நம்ம தைப்பூசத்தப்போ மலேசியாவில் சந்திப்போம்.
நம்மி
இதுக்காக நீங்கள் நேரில் மெனக்கெட்டு டிக்கெட்லாம் போட்டு எல்லாரும் இந்தியா வந்திருக்கிறதுக்காக உங்களுக்கு வாழ்த்துக்கள்ங்க. நன்றி.
இந்த அம்மி தற்சார்பு சந்தையை தைப்பூசத்து அன்னைக்கு ஓப்பனிங் செரமனி செய்கிறோம் பெருசாக.
பண்ணிடலாங்க. நீங்கள் வந்து இந்த ஒரு வியாபாரம் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லைங்களா? அது வந்து எப்படி நீங்கள் வந்தீங்க இந்த இடத்துக்கு வர்றதுக்கு? உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்களேன், உங்களுடைய அனுபவம்.
ஓகே ஐயா. நான் வந்து மளிகை ஜாமான் பொருள், அதாவது வெங்காயம், பருப்பு, நெத்தலி, அப்புறம் அனைத்து கடல் உணவுப் பொருட்கள் இதெல்லாமே வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். முதல்ல நான் வந்து இதை என் சித்தப்பா கிட்ட இருந்து தான் படிச்சுக்கிட்டேன். அவர் பேர் திரு அருணாசலம். ஸோ அவர்கிட்ட இருந்து தான் படிச்சுட்டு அப்புறம் சித்தப்பா தான் எங்களுக்கு ஒரு ஒரு ஆளுக்கும் ஒரு ஒரு வியாபார வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தாரு. ஏற்படுத்தி கொடுத்துட்டு அப்போ அவங்கவுங்க அந்த வியாபாரத்தை பார்த்துக்கிட்டோம். ஸோ அதுலேருந்து நான் படிப்படியாக ஒரு சின்ன லோரியிலேருந்து ஒரு சின்ன ஸ்டால் வச்சிருந்து அப்புறம் அதுலேருந்து இப்போ 4 ஸ்டார் பெரிய ஸ்டார் இருக்குது. ஸோ அப்புறம் ஒரு இதெல்லாத்தையும் இம்போர்ட் பண்ணி இப்போ எல்லா டிஸ்ட்ரிபியூட்டுக்கும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மலேசியாவில் மெயினாக நிறைய பெரிய பெரிய கம்பெனிக்கும் நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் பொருள் எல்லாத்தையும் அந்த மாதிரிங்க.
நீங்கள் மெயினாக என்ன மாதிரிலாம் பொருள் பண்ணிட்டு இருக்கீங்க?
மெயின் வந்து அனைத்து சீ ஃபுட் ஐட்டம், அதாவது நெத்திலி, கருவாடு இது எல்லாமே வச்சுருக்கேன். ஸோ இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மலிண்டோ, ஃபயர்ஃப்ளை இந்த மாதிரி ஏர் ஏஷியா இவங்களுக்கு எல்லாத்துக்கும் நாங்கள் நெத்திலி, பட்டை மிளகாய், நிலக்கடலை இதெல்லாத்தையும் நாங்கள் சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கோம் பெரிய பெரிய அளவில்.
அடுத்து பெரிய பெரிய மார்க்கெட்டுங்களுக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் ஐயா.
சரிங்க, வாழ்த்துக்கள்ங்க. உங்கள் மூலியமாக அம்மி தற்சார்பு சந்தை மலேசியாவுக்கு வர இருக்கிறது. மலேசியாவுக்கு இந்த பொருட்களை எல்லாம் ஏன் இத்தனை வருஷமாக நம்ம கொடுக்காம இருந்தோம்னா, இந்தியாவிலிருந்து மலேசியா கொண்டு போகிறதுக்கான அந்த எக்ஸ்போர்ட் இம்போர்ட் அந்த விஷயங்கள்லாம் நமக்கு தெரியல, தெளிவாக இல்லை. அதனால தான் நம்ம கொடுக்காம இருந்தோம். இப்போது திரு சந்திரன் அவர்களும் சந்திரன் மாஜு என்டர்பிரைசஸ் இவங்க வந்து இதில் வந்து கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறனால நம்ம இதை பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். நீங்கள் இந்த இந்தியாவிலிருந்து அந்த பொருட்களை எல்லாம் நீங்கள் கொண்டு போய் சிறப்பாக பண்ண முடியுங்களா?
ஆமாய்யா. ஓகே. இப்போ இந்த பொருட்கள் வந்து நிறைய நிறைய டைப்ஸ் ஆஃப் பொருள் இருக்குது. ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டாக்குமெண்ட்ஸ் இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் நாங்கள் கரெக்டாக முறையாக பதிவு செஞ்சு அது எல்லாத்தையும் மொத்தமாக கொண்டு வந்து மலேசியாவில் இறக்கிறதுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா இதற்குன்னே நாங்களும் நிறைய கடலை உணவு ஐட்டம் மற்ற எல்லா பொருட்களும் மலேசியாவுக்கு கொண்டு வந்து மற்ற எல்லாத்துக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மலேசியாவிலேருந்து மற்ற நாடுகளுக்கும் எங்களால் ஏற்றுமதி செஞ்சு கொடுக்க முடியும். இந்த வியாபாரத்தை வந்து நான் 2014 நான் ஆரம்பித்தேன். ஸோ நான் ஆரம்பிக்கிறப்ப முதல்ல ஒரு லோரி. ஸோ அந்த லோரியில் வந்து நானே தான் பொருளை ஏற்றிக்குவேன். நானே தான் ஒவ்வொரு கடை கடையாக போயிட்டு ஜாமாவை கேட்டு கேட்டு இறக்கி பில் போட்டு அவங்களுக்கு கொடுத்துட்டு வருவேன். அப்புறம் நைட்டு வந்து திருப்பியும் ஜாமான் எல்லாத்தையும் லோரியில் ஏற்றி திருப்பி அடுக்கி வச்சு வேன் சேல்ஸ் மாதிரி செய்வோம். ஸோ ஒரு சின்ன கூடாங் மாதிரி வச்சு, கூடாங் ஒரு சின்ன ஸ்டோர் 10க்கு 10 ஒரு சின்ன ஸ்டோரில் தான் என்ன ஸ்டாக் வச்சு ஒவ்வொரு கடை கடையாக ஏறி இறங்கி வியாபாரத்தை ஆரம்பித்தேன். அப்படி இருக்கிறப்ப இப்போ வந்து ஒரு 4 கடை வச்சு ஃபுல்லாக அந்த எல்லா பொருட்களும் ஸ்டோர் வச்சு டிஸ்ட்ரிபியூட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் பெரிய லெவலில். அம்மி தற்சார்பு சந்தை இது வந்து ஒரு ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ் இது எல்லாமே. ஸோ இது எல்லாத்தையும் நான் மொதல் ட்ரிப் நான் வந்து இந்தியாவிலேருந்து நான் வாங்கி எனக்கு மொதல் பயன்படுத்துகிறப்ப நான் அதோட பயன்களை பார்த்தேன். நல்ல பெனிஃபிட்டாக இருந்துச்சு. ஆனால் இந்த மாதிரி பொருட்கள், தரமான பொருட்கள் வந்து ரொம்ப மலேசியாவில் கிடைக்கிறது ரொம்ப கம்மி. ஸோ அது குறிப்பிட்ட கடையில் மட்டும்தான் கிடைக்கிது. ஸோ ஆனால் இந்த மாதிரி அம்மியோட பொருட்கள் எல்லாத்தையும் நான் மலேசியாவுக்கு கொண்டு வர்றதுக்கு முடிவெடுத்தேன். ஏற்கனவே நாங்கள் வந்து இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால இந்த பொருட்களை எங்களால் ஈஸியாக மலேசியாவுக்கு கொண்டு வர முடியுது. எல்லா டாக்குமெண்ட்ஸ் வைஸ் எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணிட்டு தான் நாங்கள் உள்ளுக்கு கொண்டு வரோம். அப்போ எல்லாரும் இந்த பொருட்களை பயன்படுத்தி பயன் அடையணுன்றது என்னுடைய பெரிய ஆசை.
அன்பு நண்பர்களே, 2025 தைப்பூசம் அன்று பிப்ரவரி 9, 10, 11 ஆகிய 3 நாட்களில் நான் தைப்பூசம் முன்னிட்டு பத்துக்கேவ் கோவிலுக்கு வருகிறேன். அங்கே சந்திரன் மாஜு என்டர்பிரைசஸ் அப்படிங்கிற கம்பெனியுடைய உரிமையாளர் சந்திரன் ஐயா அவர்கள் அங்கே ஸ்டால் போடுறாங்க. அந்த ஸ்டாலில் நான் 3 நாளும் இருப்பேன். மலேசியா மக்கள் யாராவது என்னை பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் ஐயாவை தொடர்பு கொண்டு நேரில் வந்து நீங்கள் என்ன அந்த 3 நாளில் சந்திக்கலாம். இரண்டாவதாக, அம்மி தற்சார்பு சந்தை இனிமேல் தைப்பூசம் அந்த நாளிலிருந்து மலேசியாவிலும் எல்லா பொருட்களும் கிடைக்கும். நீங்கள் அங்கேயே நீங்கள் சந்திரன் ஐயாவிட்ட நீங்கள் வாங்கிக்கலாம். எனவே இந்த 2 விஷயங்களை உங்களுக்கு சொல்வதற்காகத்தான் இந்த பதிவு. விரைவில் மலேசியாவில் சந்திப்போம்.
இப்படிக்கு healer baskar. வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
வாழ்க வையகம். நண்பர்களே, அம்மி தற்சார்பு சந்தையின் பொருட்களை எல்லாம் மலேசியாவில் இனிமேல் கிடைப்பதற்கு ஏற்பாடு செய்திருக்கிறோம். சந்திரன் மாஜு என்டர்பிரைசஸ் மூலமாக மலேசியா மக்களுக்கு இனிமேல் கிடைக்க போகுது. எனவே அம்மி தற்சார்பு சந்தையும் மலேசியாவில் இயங்கும் சந்திரன் மாஜு என்டர்பிரைசஸ் இரண்டும் இணைந்து இனிமேல் மலேசியா மக்களுக்கு அம்மி தற்சார்பு சந்தை பொருட்கள் கிடைக்கப் போகுது. அதற்கு இந்த குழுவினர் உங்களுக்கு உதவி செய்வார்கள். இவர் சந்திரன் ஐயா அவர்கள், அவருக்கு நன்றி.
நன்றியா.
குமார் ஐயா அவர்கள், அவருக்கு நன்றி. பிரபு அவர்கள், அவருக்கு நன்றி. ஜாயின் அவர்கள், அவருக்கு நன்றி. இந்த டீம் இனிமேல் உங்களுக்கு மலேசியாவில் எல்லா நல்ல பொருட்களையும் கொடுக்க போகிறாங்க. எனவே மலேசியாவில் யாருக்கு ஒரு ஆர்கானிக் ப்ராடக்ட் வேணும்னா நீங்கள் இந்த குழுவினரை சந்திரன் மாசு என்டர்பிரைசஸ் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு நல்ல பொருட்கள் கிடைக்கும். எனவே அனைவருக்கும் நன்றி. Thank you.
நன்றிங்க ஐயா. வாய்ப்பளித்த எங்களுக்கும் எங்கள் குழுவினருக்கும் நன்றி.
Thank you.
நன்றி.